வடலூரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்களின் 86வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வள்ளலார் சத்திய தர்மசாலையில் பாமகவினர் சிறப்பு அன்னதானம் வழங்கினர். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்களின் 86ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்படும் நிலையில் கடலூர் மாவட்டம் வடலூர் வள்ளலார் சத்திய தர்மசாலையில் வடலூர் பாமக நகரம் சார்பாக சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக சன்மார்க்க அன்பர்கள் திருவருட்பா பாடல்களை பாடி பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் உடல் ஆரோக்கியத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் வாழ வேண்டி சிறப்பு வழிபாடு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கினர். வடலூர் பாமக நகர செயலாளர் புஷ்பராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த சிறப்பு அன்னதானத்தில் ஒன்றிய செயலாளர்கள், நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.